Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்துட்டு நம்மளோட தோட்டத்தில் பனங்கிழங்கு நிறைய போட்டிருந்தாங்க. அவங்கள அறுவடை பண்ணிட்டோம். இப்போ இவங்கள என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வேவிச்சு சாப்பிட போகிறோம். டன் இவங்களை எல்லாத்தையும் அடுக்கி வச்சுக்கலாம். ஏன்னா நிறைய இருக்கிறாங்க. எவ்வளோ கிழங்கு இருக்குது பாருங்க. இவ்வளவுமே வந்து கிழங்கு தான். இதில் இன்னுமே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வந்து தான் பிடுங்கிருக்கிறோம். இப்போ இவங்களை நம்ம வேவிச்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ஹெல்த்தி. கிராமத்தில் உள்ள குழந்தைங்களுக்கு தான் வந்துட்டு இது வந்து ஈஸியாக கிடைக்கும். டவுனில் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஏதாவது மார்க்கெட்டில் தான் கிடைக்கும். ஸோ கிடைச்சா முடிஞ்சவங்க குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க, சாப்பிடுங்க. இதில் வந்து நல்ல மாவுச்சத்து இருக்குது, நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ நம்ம இதை வந்துட்டு இதில் ஃபுல்லாக அடுக்கிடலாம். கிழங்குலாம் நம்ம வந்து ஃபில் பண்ணிட்டோம். ஸோ இவங்க வந்து கிழங்கு முழுகிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். கிழங்கு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. வந்து நம்ம வந்து கல் உப்பு போட்டு சேர்த்துக்கலாம். இது பத்தாது, தேவைக்கேற்ப நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா எல்லா கிழங்குக்கும் மிக்ஸ் ஆகணும். தொட்டு ஒரு அளவு சலசிக்கிங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம போட்ட உப்பெல்லாம் வந்து மிக்ஸ் ஆகும். இப்போ எல்லாம் மிக்ஸ் ஆகி பாருங்கள், கிழங்கே வந்து சமமாக இருக்குது. இந்த டைமில் வந்துட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் இல்லை நாலு விசில் விட்டுக்கலாம். இது வந்து பிஞ்சு கிழங்கு தான். மூணு விசில் விட்டாவே போதும், நல்லா சூப்பராக வெந்து வந்துடுவாங்க. வெந்தோடனே இவங்களை நம்ம இறக்கி சாப்பிட்லாம். வந்து குக்கர் மூடி போட்டுக்கலாம். குக்கர் மூடி போட்டாச்சு. கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி கேஸை பற்ற வச்சுக்கலாம். இப்போ இவங்களை தூக்கி அடுப்பில் வச்சிடலாம். இப்போ வந்துட்டு இவங்க வந்துட்டு நாலு விசில் வர வரைக்கும் இவங்களை வச்சு குக் பண்ணோம்னா இவங்க வந்து வெந்துருவாங்க. எடுத்து சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, சூடாக சாப்பிட்றத விட இப்போ இன்றைக்கி நம்ம இன்றைக்கி வந்து அஞ்சரை மணி இருக்கும் இந்த வீடியோ இப்போ நம்ம எடுத்துகிட்ருக்குறோம். காலையில் சாப்பிடும்போது இன்னும் இதோட சுவை வந்து சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வந்து மாறுதல் கொடுக்கும். சூடாக சாப்பிட்றதுக்கும் நாளைக்கு காலையில் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். மினிமம் என்னை கேட்டிங்கன்னா எங்களுக்கு எப்படி பிடிக்கும்னா, உடனே வேக வச்சு சாப்பிடாம காலையில் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிழங்கு நல்லா வந்து வெந்துடுச்சு. நான் உரிச்சு காமிக்கிறேன். நவீன் வேறு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறான். சபா சொல்கிறாங்க,
செம்ம சூடு.
பயங்கரமாக இருக்கிறாங்க. இவங்களை உரிக்க முடியல, சூடாக இருக்கிறாங்களே. ம் இது செம்மையாக இருக்குங்க. நுங்கு மாதிரி சாப்பிட்றதுக்கா அவதான் வாழ வச்சுட்டே இருப்போம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு.
ரொம்ப சூடாக இருக்கிறாங்க. அந்த நாரை என்னால் உரிக்கவே முடியல. நல்லா வெந்துருச்சுன்னா இந்த நார் வந்து பளிச்சுன்னு வந்துடும். உங்களுக்கே பார்த்தா தெரியும். வேகலை அப்படின்னா அந்த நார் வராது. வெந்துருச்சு அப்படின்னா தான் இந்த நார் வரும். இப்போ வந்து இதை சாப்பிட தயாராக இருக்குது. நம்ம இப்படியும் சாப்பிட்டுக்கலாம். இவங்களை காய வச்சு பவுடராகவும் அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். ஏய் இரு இரு, நார் உரிச்சு தரேன். என்ன ஒரு அவசரம். இந்த சாப்பிடு. நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குதுன்னுட்டு. இந்த மாதிரி ஃபுல்லாக நார் வந்துடுங்க. இப்படி தான் சாப்பிட்ணும். இப்படி எடுத்தாலுமே கொஞ்சம் கொஞ்சம் நார் வரும். அப்படியே சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். ம் நல்லா இருக்குதுங்க. ம் நல்லா இருக்குது. எப்படா தம்பி இருக்க? ம் ம் ரொம்ப சூடாக இருந்தாங்க, என்னால் பிக்கவே முடியல. ஓ ம் பிச்சுட்டேன். இதில் பாருங்கள் எவ்வளோ மாவு, நல்லா மாவு தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி ஒயிட் ஒயிட்டாக இருக்கிறதெல்லாம் நல்லா வந்து மாவுங்க. இந்த இதில் வந்து அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. இது வந்து குழந்தைங்களுக்கே கொடுக்கலாம், மாவு மாதிரி நம்ம கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். ஏய் நம்ம கோழிகள், ஏய் எங்கடா ஆறு பேர்த்துல அஞ்சு பேர் தான் இருக்கிறாங்க. யாரும் இன்னைக்கு தூக்கிட்டாங்க போலப்பா.